ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். ரிஷபராசி நண்பர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜனவரி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஜனவரி 5ஆம் தேதி வந்து புதன் வந்து, அதாவது விருச்சகத்தில் இருக்கிற புதன் வந்து தனுசுக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் வந்து ஜனவரி 15ஆம் தேதி வந்து மகர ராசிக்கு வந்து சூரியன் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது தனுசு ராசியில் இருக்கிற சூரிய பகவான் வந்து மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் வந்து ஜனவரி 22 செவ்வாய் பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கடகத்தில் தான் செவ்வாய் இருக்கிறார். வக்கரகதியில் வந்து ரிவேர்ஸில் போவார். ரிவேர்ஸில் போய் மிதுனத்துக்கு வந்து போகிறார். அதுக்கப்புறம் ஜனவரி 25ஆம் தேதி வந்து புதன் வந்து மகரத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி 29ஆம் தேதி சுக்கிரன் வந்து மீன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்பத்தில் இருக்கிற சுக்கிரன் வந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சபலம் வந்து அடைகிறார். இதுதான் ஜனவரி மாத கிரக பயிற்சிகள். சரி, இப்போ உங்கள் ராசிக்கு ரிஷப ராசிக்கு வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி யோகங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சரி, இப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து ஜென்ம ராசியை வந்து ஏதாவது பாவ கிரகம் பார்க்குதா சுப கிரகம் பார்க்குதா அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு பாவ கிரகம் பார்க்கல. சுபகிரகம்னு சொல்லக்கூடிய புதன் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி வந்து பார்க்குறார். யோகாதிபதி ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்குறது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகாது அப்படின்னாலுமே ஜென்ம ராசிக்குள்ளே வந்து குரு பகவான் வர்றது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறது சிறப்பு இல்லை அப்படின்னாலுமே அவரே லாபாதிபதி, அவர் ஒரு சுப கிரகம் அப்படிங்கிறதுனால அவர் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா இங்கே வந்து 11ஆம் வீட்டு பலனை வந்து ஆக்டிவேட் பண்ணுவார். அப்புறம் மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். தொழில் மூலியமாவோ இல்லை சொத்துக்கள் மூலியமாவோ வந்து ஏதாவது ஒரு லாபத்தை வந்து நீங்கள் அடைவீங்க கட்டாயம். ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்குறது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. பொருளாதார வரவு வந்து சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா அவரே தனாதிபதி பஞ்சமாதிபதி, அவர் வந்து அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்குறதுனால 2ஆம் இட விஷயங்கள் 5ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும்.
இப்போ ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த அதிபதி வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால தன வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படும். ஏன்னா குருவுடைய பார்வையில் புதன் இருக்கார், புதனுடைய பார்வையில் குரு இருக்கிறார். அப்படிங்கும்போது இது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். பேச்சுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கும். பட்டிமன்றத்தில் பேசுகிறவங்க, இல்லை ஆசிரியராக இருந்து பேசக்கூடியவங்க எல்லாத்துக்குமே வந்து அந்த பேச்சின் மூலிமா வந்து நல்ல ஒரு கௌரவம், புகழ் இதெல்லாமே வந்து கிடைக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படுறது. குழந்தைகள் நினச்சி நம்ம பெருமை அடையக்கூடிய சம்பவங்கள் வந்து நடக்கிறது. அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி இதெல்லாமே நல்ல முறையில் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து புதனே ஐந்தாம் அதிபதியாக இருக்கிறதுனால, புதன் தான் வந்து காதல் கிரகம் அப்படிங்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த காதல் வயப்படுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். அதுக்கப்புறம் வந்து தெய்வ அனுகிரகம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. குலதெய்வ வழிபாடு வந்து போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்புறம் எதையுமே வந்து முன்கூட்டியே உணரும் தன்மை அப்படிங்கிறது ஐந்தாம் அதிபதி கொடுக்குறதான். அவர் ஜென்ம ராசி பார்க்குறதுனால அந்த விஷயத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணுவார். அதாவது எதையுமே வந்து முன்கூட்டியே உணர்வீங்க. உங்கள் உள் உணர்வுகள் வந்து சிறப்பாகவே வேலை செய்யும். இது நடக்குன்னு நினச்சிங்கன்னா அது கட்டாயம் நடக்கும். இது நடக்காதுன்னு உங்கள் மனசில் பட்டுருச்சுன்னா அது உறுதியாக நடக்காது. இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும். அதுக்கப்புறம் வந்து பூர்வீக சொத்துக்கள் மூலிமா வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. பங்காளி வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு நன்மை நடக்கிறது. மாமன் மூலிமா வந்து ஏதாவது ஒரு நன்மை நடக்கிறது. நண்பர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. திருமண முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து கட்டாயம் வந்து திருமண யோகத்தை வந்து கொடுக்கறக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல, அதாவது தொழில் ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். அது யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் கூட இணைஞ்சு வந்து பயணிக்கிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. தொழில் ஸ்தானத்தில் வந்து ராசியாதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணையிறது வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். தொழில் விஷயங்களில் வந்து ஒரு நல்ல முடிவுகள் வந்து எடுப்பீங்க. தொழில் மூலிமா வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து கௌரவம், புகழ், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல கிரக அமைப்பு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் ரிஷபராசிக்காரங்க வந்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது 4ஆம் வீட்டை வந்து சனி பகவான், அதாவது சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் வீட்டை வந்து சனி பகவான் பார்வை செஞ்சு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து இருக்கிறார். இது வந்து ஒரு சின்ன மைனஸ் தான். அதனால் வீடு, வண்டி, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் சூரியன் வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். எப்போ அப்படின்னா, அதாவது ஜனவரி ஜனவரி 15ஆம் தேதி வந்து மகர ராசிக்கு வந்து சூரியன் வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அது வரைக்கும் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சூரியன் இருப்பார். யுகாதிபதி வந்து 8ல் மறையும் போது ஏதாவது ஒரு அலைச்சல், ஒரு விஷயம் வந்து ஒரே டயத்தில் நடக்காது, திரும்ப திரும்ப செய்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து கொண்டு வரும். அதனால் ஜனவரி 15ஆம் தேதிக்கு மேலே அவர் சூரியன் வந்து மகரத்துக்கு வந்து பயிற்சி ஆகிட்டார்னா அது வந்து குருவுடைய பார்வை வந்து விழுகும். அப்படிங்கும்போது ஒரு அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். இப்போ வண்டி வாகனங்கள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள், தாயாருக்கும் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் வந்து நல்ல ஒரு கல்வி யோகம், படிக்கணுங்கிற அந்த சிந்தனை வந்து அதிகமாக வந்து கொடுக்கும். ஸோ நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. பாக்கியாதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 10ஆம் இடத்துலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதும் ராசியாதிபதியும் இணைஞ்சு சஞ்சரிக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. துணிக்கடை வச்சிருக்கிறவங்களுக்கு, அழகு நிலையம் வச்சிருக்கிறவங்களுக்கு, பேன்சி கடை வச்சிருக்கிறவங்களுக்கு, வாகனத்தை வந்து தொழிலாக பண்ணுறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கும். அப்போ ரிஷபராசிக்காரங்க வந்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு பார்க்கும்போது 7ஆம் இடத்துல யோகாதிபதி அமர்ந்திருக்கிறது, 7ஆம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மட்டும் வக்கரகதியில் வந்து சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து ஒரு சின்ன மைனஸ் தான். வாழ்க்கை துணையை குறிக்கிற 7ஆம் அதிபதி வந்து வக்கரகதியில் வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களுடைய கணவரோ மனைவியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடிவாத குணம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் பிடிவாத தன்மை வந்து இருந்துக்கிட்டு இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் அதனால் வந்து பெரிய அளவில் வந்து பிரச்சனைகள் எதுவும் வராது. ஏன்னா 7ஆம் வீட்டில் யோகாதிபதி அமர்ந்து 7ஆம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள், நல்ல ஒரு யோகமான பலன்கள் தான் உங்களுக்கு வந்து நடக்கும். கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்க்கும்போது ஜனவரி 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி, 29ஆம் தேதி எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்கக்கூடிய நாட்கள். அந்த நாட்களில் வந்து நீங்கள் முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து நடக்கும். ஒரு நல்ல பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஈடுபடுறது, ஒரு விஷயத்தை தொடங்குறது, இந்த மாதிரி நட்சத்திர பலம், தாரா பலம் உள்ள நாட்கள் தான் வந்து அது. தாரா பலம் உள்ள நாட்கள் அப்படின்னா நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு இது வந்து யோகமான நட்சத்திரங்கள் வந்து அன்னைக்கு வந்து வருது. அதனால் அந்த 4 நாட்களை வந்து நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கங்க. அதுக்கப்புறம் வந்து சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 26ஆம் தேதி வந்து சந்திராஷ்டம நாள் வந்து வருது. அன்னைக்கு மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய விஷயத்துலையும் வந்து ஈடுபடாமல் இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் ரிஷபராசிக்காரங்க வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்க்கும்போது ஜனவரி 3ஆம் தேதி, 11ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி இந்த 4 நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். அன்னைக்கு வந்து ஒரு முக்கிய விஷயத்தில் வந்து நீங்கள் கையெழுத்து போடுறதாகட்டும், ஒரு முக்கிய விஷயத்தை வந்து நீங்கள் தொடங்கலாம். நீங்கள் அன்னைக்கு என்ன பண்ணீங்கனாலுமே வந்து உங்களுக்கு ஒரு யோகமான பலன்கள் தான் வந்து அன்னைக்கு நடக்கும். அதனால் அந்த 4 நாட்களை வந்து நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கங்க.
அதுக்கப்புறம் வந்து சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 27ஆம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் வந்து வருது. 27ஆம் தேதி மட்டும் நீங்கள் எந்த ஒரு புதிய விஷயத்துலையும் வந்து இறங்காமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்ட்டு இருந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. அதை விட்டுட்டு யாருக்கிட்டையுமே ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ வந்து செய்யாமல் இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. ரிஷபராசிக்காரங்க வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. அதாவது 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 10ஆம் தேதி 19ஆம் தேதி இந்த 2 நாட்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். அந்த 2 நாட்களை வந்து நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கங்க. ஒரு முக்கிய விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கங்க. அன்றைக்கி நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலுமே உங்களுக்கு ஒரு யோகமான பலனில் தான் வந்து அது முடியும். சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 28ஆம் தேதி வந்து சந்திராஷ்டம நாள் வந்து வருது. அன்னைக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சியிலையும் இறங்காமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது தெற்கு திசை வந்து அதிர்ஷ்டமான திசையாக வந்து வரும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலரை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது 6ஆம் எண்ணை வந்து பயன்படுத்துங்க. கூட்டு எண் வந்து 6ஆக வர்ற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து சுக்கரனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும். அதுக்கப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை நாளில் வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். டைம் இருக்கும்போது அடிக்கடி வந்து நீங்கள் திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். சுககாரகன், தனகாரகன், மனைவிக்காரகன் சொல்லக்கூடிய ஒரு சுக்கிரன் தான். அப்படிங்கும்போது அந்த சுக்கிரனுடைய கடாட்சம் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும்போது அதன் மூலிமா வந்து நிறையா நன்மையான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஜனவரி மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இருக்கிறதுனால நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நிறையா நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மிதுன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.